VIJAY அவர்களுடைய பேச்சுக்கள் எந்த அளவுக்கு எடுபட்டிருக்குன்னு நீங்க பார்க்குறீங்க?
பேசுவதில் எங்கே ஈடுபடும்? நம்ம எடப்பாடி பழனிசாமி வந்து சுமார் 150 தொகுதியில் சக்கரை மாதிரி சொல்லி அந்த குற்றச்சாட்டுகள்லாம் வச்சுட்டு வர்றார். அதை வச்சு தான் இவர் காப்பி பேஸ்ட் எடுத்து இவர் பேசிட்டு இருக்காரு.
இபிஎஸ் VIJAY copy அடிக்கிறாரா?
ஆமாம், இபிஎஸ் பேசிட்டு இருக்காரா இல்லையா நீங்கள் சொல்லுங்கள். குறைஞ்சது ஒரு 100 தொகுதி கிட்ட பேசிகிட்டே இருக்காரு. அந்த 100 தொகுதியில் அவர் பேசின பேச்சுகளை எடுத்து பாருங்கள், அதுலேருந்து பொறுக்கி எடுத்து இவர் பேசியிருக்கார். அப்படி தான் நீங்கள் பார்க்கணும். தமிழகத்தில் வந்து என்னன்னு சொன்னால், நாம் தமிழ் இது TVK என்ன நினைக்குதுன்னு சொன்னால், நாம் தமிழரை விட அதிகமான ஓட்டுகள் வாங்கணும்னு நினைக்குது. SEEMAN அதுக்கு நான் வழி கொடுக்க மாட்டேன்டா உனக்கு அப்படின்றாரு. இது ரெண்டு தான் போட்டி, டிவிகேவா என்டிகேவா போட்டி. SEEMANுக்கு முன்னாடி VIJAY எல்லாம் போட்டியே போட முடியாதுங்க. SEEMAN கருத்தியல் உள்ள ஒரு மனிதர்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
VIJAY அவர்களுடைய பேச்சுக்கள் எந்த அளவுக்கு எடுபட்டிருக்குன்னு நீங்க பார்க்குறீங்க?
பேசுவதில் எங்கே ஈடுபடும்?
திமுக அரசு மீதான நிறைய குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கிறாரு, வாக்குறுதிகள் நிறைவேற்றலை அப்படிங்கிறத.
ஏங்க, திமுக எதிரான அவர் வச்ச குற்றச்சாட்டுகள்லாம் ஏற்கனவே வந்து நம்ம எடப்பாடி பழனிசாமி வந்து சுமார் 150 தொகுதியில் சக்கரை மாதிரி சொல்லி அந்த குற்றச்சாட்டுகள்லாம் வச்சுட்டு வர்றார். அதை வச்சு தான் இவர் காப்பி பேஸ்ட் எடுத்து இவர் பேசிட்டு இருக்காரு.
இபிஎஸ் VIJAY copy அடிக்கிறாரா?
ஆமாம், இபிஎஸ் பேசிட்டு இருக்காரா இல்லையா நீங்கள் சொல்லுங்கள்.
பேசுறாரு தான்.
அவர் என்ன மக்களை காப்போம் என்ன ஒரு இது
மக்களை காப்போம், தமிழகம் மீட்போம் அப்படின்ற அந்த இதில்
மக்களை காப்போம் தமிழகம் மீட்போம், அதில் குறைஞ்சது ஒரு 100 தொகுதி கிட்ட பேசிகிட்டே இருக்காரு. அந்த 100 தொகுதியில் அவர் பேசின பேச்சுகளை எடுத்து பாருங்கள், அதுலேருந்து பொறுக்கி எடுத்து இவர் பேசியிருக்கார். அப்படி தான் நீங்கள் பார்க்கணும். வேறு என்ன பார்க்க முடியும்? அவர் வச்ச குற்றச்சாட்டு திமுக அரசுக்கு மீது, யார் எடப்பாடி பழனிசாமி வச்ச குற்றச்சாட்டுகள் தான் இன்றைக்கி வந்து இவன் வந்து பேசிகிட்டு இருக்கா. யார்? நம்ம VIJAY பேசிட்டு இருக்கா.
VIJAY பேச
ஆக்சுவலாக பார்க்கணும்னா திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி தாங்க தமிழகத்தினுடைய அரசியல் களம். புரியுதா? நடக்குது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் டிவிகேவா என்டிகேவா போட்டி நடக்குது. ஆனால் TVK DMK போட்டி நடக்கலை அப்படின்னு சொல்லிக்கிறார்.
அப்படித்தானே TVK சொல்றாங்க.
அப்படி ஏன்னா அப்படி ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறாரு அவர். அவருக்கு நல்லா தெரியும், நாம் போட்டி போடுறது என்டிகே கூட தான் போட்டி போடுறோம். யார்? நாம் தமிழர் கட்சி கூட தான் நம்முடைய போட்டியே இருக்குது. ஆனால் இதை நம்ம மாற்றணுன்றது தான் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நமக்கும் திமுகவுக்கு தான் போட்டி, வேறு யாருக்கும் போட்டி இல்லைன்றார்ல. அந்த அப்படி ஒரு நெரேட்டிவ், அப்படி ஒரு இது செட் பண்ண சோசியல் மீடியாவில் அதுவும் நமக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஆகும்னு யாராவது ஐடியா கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக டிவிகேவா என்டிகேவா இதுதான் சண்டை நடக்குது தமிழ்நாட்டில். டிஎம்கே கூட்டணியா அதிமுக கூட்டணியா இதுதான் சண்டை நடக்குது. இதுதான் போட்டியே இன்றைக்கி தமிழகத்தினுடைய அரசியல் களமே அப்படிதான்.
இதில் நீங்கள் என்டிகே குறிப்பிடுறதுனால சொல்கிறேன். இப்போ SEEMAN அவர்கள் சில மாதங்கள் முன்னாடி ஒரு மாதிரி பேசிகிட்டு இருந்தார் விஜய்க்கு ஆதரவாக. அவர் அதற்கப்புறம் விஜய்க்கு எதிராக கொள்கையில் முரண் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பித்தார். பட் முதல்வர் அவர்களுடனான சந்திப்புக்கு அப்புறமா ஃபுல் ஃபோர்ஸாக இறங்கி விஜய் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இது எப்படி நீங்கள் முன்னாடி சொன்ன மாதிரி இப்போ இந்த சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் குற்றச்சாட்டு சொல்கிறாங்கன்னா திமுக அந்த சமூகத்தை சேர்ந்த ஒரு அமைச்சரை வச்சே பேச வைக்கும். அதே போல் இங்கே விஜய்க்கு எதிராக சீமானை செட் பண்ணியிருக்குதா திமுக அப்படின்னு ஒரு விஷயம்.
இல்லை இல்லை, நீங்கள் வந்து அப்படின்னு பார்த்தா இல்லை
டைரக்டா திமுக அடிச்சா அது விஜய்க்கு வளர்ச்சியை கொடுக்கும்.
விக்கிரவாண்டி மாநாடு, அதாவது திமுக தலைவர் ஸ்டாலினை சந்திக்கிறதுக்கு முன்னாடி விக்கிரவாண்டி தேர்தல் இது மாநாடு நடந்ததா பின்னாடி நடந்ததா?
விக்கிரவாண்டி தேர்தலுக்கு ஆமாம் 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 ஆமாம்,
விக்கிரவாண்டி மாநாடு நடந்தது இல்லை விஜய் இது, அதுக்கு முன்னாடி ஸ்டாலினை சந்திச்சாரா பின்னாடி சந்திச்சாரா? அதான் கேள்வி.
அப்புறம் தான் சந்திச்சாரு.
அப்புறம் தானே சந்திச்சாரு. அப்போ விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு பிறகு விஜய் எதிர்த்து களமாடுறாரு SEEMAN.
ஆமாம், அந்த கொள்கைகள்லாம் அறிவிச்சதுக்கு அப்புறம்.
அதான் என்ன கொள்கை?
ஆமாம், அதான் நான் முன்னாடியே சொன்னேன், கொள்கையில முரண் வந்ததுக்கு அப்புறம்.
அதான் அது என்ன கொள்கைன்னு சொன்னால் சிம்பிள் லாஜிக். தமிழ் தேசிய சித்தாந்தத்தை முன் வச்சு நம்ம அரசியல் கொண்டு போகிறோம். அப்படி இருக்கும்போது ஒரு விதமான இளைஞர் பட்டாளத்தை உருவாக்கி நம்ம அதை கொண்டு போகிறோம். இருந்தால் திடீர்னுட்டு என்ன பண்ணிட்டாப்புல, தமிழ் தேசிய அரசியலும் சரி திராவிட அரசியலும் சரி ஒன்று தான் அப்படின்ட்டாப்புல. அது சீமானை கோபப்படுத்தியது, SEEMAN தம்பிகளை கோபப்படுத்தியது, நாம் தமிழர் கட்சியை கோபப்படுத்தியது. அதனால தான் எதிர்த்து களமாடுறாங்க. இதுதான் சிம்பிள் லாஜிக், புரியுதுங்களா? ஏதோ மு.க. ஸ்டாலினை சந்திச்சாருன்றதுக்காக தான் இவர் வந்து என்டிக்கு எதிராக வந்து இது TVK எதிராக என்டிகே பேசுகிறாருன்றது அப்பட்டமான அயோக்கியத்தனமான பொய் அது. ஏன்னா அதுக்கு முன்னாடியே அவர் இறங்கிட்டாரா இல்லையா நீங்களே சொல்லுங்கள். டிவி
ரீசெண்டாக சபரீசன் கூட வேற ஒரு சந்திப்பு ஒரு டாக் ஒன்று ஓடிட்டு இருக்கு, அதுக்கு இன்னும் பதில் சொல்ல என்டிகே தரப்புல இருந்து.
அப்படின்னு பார்த்தா விஜய் கூட தான் வந்து பிரதமரை சந்தித்து ஒரு 1000 கோடி வாங்கிட்டு வந்துருன்னு திமுக ஊடகங்கள் போடுது. அது நம்ப முடியுமா? ஊடகங்கள் அவங்க டிஆர்பி ரேட்டை ஏற்றுறதுக்கு அவங்க சம்பாதிக்கிறது அதெல்லாம் ஒன்று எழுதிடுவாங்க. உண்மைன்னு ஒன்று இருக்கணும் இல்லை? இப்போ அதை என்ன பண்ண முடியும்? இப்போது நாம் தமிழர் கட்சி உண்மையிலே அப்பட்டமான பொய்யா இருந்தாலும் சீமானால என்ன பண்ண முடியும்? ஆனந்த விகடன் எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியாது. ஆனாலும் அது ஒரு அதை வச்சு பல பேர் அதை ஒரு பிரச்சாரமாக பேச்சா அது என்ன சொன்னால் அது நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான நபர்கள், திமுகவுக்கு எதிரான அப்படி ஒரு நெரேட்டிவை செட் பண்ணுவாங்க. நான் என்ன சொல்கிறேன், SEEMAN ஏங்க அப்படி போக வேண்டிய அவசியம் என்னங்க?
போய் சபரீசனை சந்திச்சா தான் அவர் போய் பார்க்கணுமா? இல்லை முதல்வர் சந்திச்சா தான் அப்படி ஆகணுமா? சந்திக்காமல் பண்ண முடியாதா? நான் கேட்குற உதாரணத்துக்கு, புரியுதுங்களா? அதே நேரத்தில் வந்து SEEMAN வந்து திமுக சொல்லி விஜய் அடிக்கிறான்றது இல்லை. தமிழகத்தில் வந்து என்னன்னு சொன்னால், நாம் தமிழ் இது TVK என்ன நினைக்குதுன்னு சொன்னால், நாம் தமிழரை விட அதிகமான ஓட்டுகள் வாங்கணும்னு நினைக்கிது.
ம்.
SEEMAN அதுக்கு நான் வழி கொடுக்க மாட்டேன்டா உனக்கு அப்படின்றாரு. இது ரெண்டு தான் போட்டி, டிவிகேவா எல்டிகேவா போட்டி. இவர் திமுகன்னு சொல்லி ஒரு இது உருவாக்குறாரு பார்த்தீங்களா, இது அப்பட்டமான அரசியல்.
ஓகே.
அவருக்கு நல்லா தெரியும் நாம உருவாக்குறது
யாருக்கு லாபம் தரக்கூடிய அரசியல் அது?
யாருக்கு லாபம்னு சொன்னால் அது மறுபடியும் திமுகவுக்கு லாபம் தான், ப்ளஸ் பாயிண்ட் தான்
ஓகே.
விஜய் பண்ணுறது. நெரேட்டிவே என்ன சொன்னால்
அப்ப நெரேட்டிவ் செட் பண்றது திமுகவுக்காக தான் செட் பண்றாரு அவர்.
இது பண்ணுறாரு. அதாவது என்னென்னா, நானா திமுகவா போட்டின்றாரு.
அப்ப அவர் திமுகவோட பி டீம்
இல்லை, நம்ம அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. இது பி டீம் அது பி டீம். நான் திமுக காரனா இல்லைங்க.
இல்ல அப்படியும் சொல்லிட்டு இருக்காங்களா? ஒரு பக்கம் திமுக பி டீமு, இன்னொரு பக்கம் பிஜேபி பி டீமு அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன், அதாங்க அது திமுக காரனுக்கு தான் அந்த புத்தி.
ம்.
என்னென்னா, திமுகவை யார் எதிர்க்கானோ அவனெல்லாம் பிஜேபி பி டீமுன்னுவான். நம்ம அப்படி சொல்கிறது இல்லை. நான் என்ன சொல்கிறேன், விஜய் உருவாக்கி இருக்க நெரேட்டிவ் வந்து எப்படின்னா அது திமுக ப்ளஸ் பாயிண்ட் ஆகும். ஆனால் உண்மையிலே விஜய்க்கு நல்லாவே தெரியும், நாம் யாருக்கு உண்டான போட்டியில் இருக்கோம் தமிழகத்தில்னா என்டிகேக்கு உண்டான போட்டியில் இருக்கோன்றது தெரியும். நாம் தமிழர் கட்சியா டிவிகேவா
ஆனா அவரு நாம் தமிழர் கட்சியிலேருந்து SEEMAN சொல்ற கருத்துக்களுக்கெல்லாம் சட்டை கூட பண்ண மாட்டேங்கிறாரு, பதிலே சொல்ல மாட்டேங்கிறாரு, கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க.
தெரியல. அப்படி வாயை திறந்தோன்னா அதாங்க.
அவரு SEEMAN அவர்கள் விஜயை அப்படி விமர்சனம் பண்றாரு. ஆனா விஜய் பெருசா அதுக்கு ரியாக்ட் பண்ண மாதிரி தெரியல.
இல்லை, விஜய் விமர்சனம் ஒன்று ரியாக்ட் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கலேன், அவள் தான் செத்தா மனுஷன்.
ம்.
ஒரு நாளைக்கு 10 ப்ரெஸ் மீட்டை SEEMAN சந்திப்பாப்புல, விஜயால் சந்திக்க முடியுமா? கீர்த்தி சுரேஷ்லேருந்து அதாங்க, திரிஷாலேருந்து கீர்த்தி சுரேஷ் எல்லாம் வந்து தொங்க போட்டுருவார் அவர்.
அவர் அறிக்கை விட்டாலே பேச பொருள் ஆகுது.
அப்புறம் அவர்கிட்ட அவ்வளோ வச்சுருக்காரு அவர் சரக்கு SEEMAN.
ம்.
விஜய்கிட்ட என்ன இருக்குது சீமானை பற்றி பேசுறது? அவன் சொன்னால் விஜயலட்சுமி பற்றி பேசுறான். அது விஜயலட்சுமி கதை தான் ஊருக்கு ஃபுல்லாக தெரியுமே, என்ன பேச முடியும் SEEMAN? சீமானுக்கு முன்னாடி விஜய் எல்லாம் போட்டியே போட முடியாதுங்க. SEEMAN கருத்தியல் உள்ள ஒரு மனிதன். சிலர் ஏற்றுக்கலாம், சிலர் புறக்கணிக்கலாம், அது வேறு விஷயம். இன்னைக்கு ஒரு இடத்துல உட்காந்து ஒரு 5 மணி நேரம் பேசணுன்னாலும் ஒரு துண்டு பேப்பர் இல்லாமல் பேசக்கூடிய ஒரு நபர்.
ம்.
வரலாற்று ரீதியான சம்பவங்களை மேற்கோள் காட்டி காட்டி ஒரு துண்டு சீட்டு இல்லாமல் 5 மணி நேரம் கூட பேசுவாப்புல. அப்படி யார் தமிழக முதல்வரும் பேச மாட்டார். விஜய் இங்கேருந்து பேசுவான்.
ஓகே, பொறுத்திருந்து பார்க்கலாம். பல விஷயங்கள் சார்ந்த உங்களோட கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டமைக்கு நன்றி. அண்ட் மறுபடியும் வேறு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்னு நினைக்கிறேன். நன்றி சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து.